பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவரா நீடிக்க மாட்டாரு, அவருடைய காலம் முடிந்து விட்டது, அதனால அடுத்த தலைவர் வருவாருங்கிற மாதிரியான ஒரு ஊகம் வருது. இது ஊகம் சொல்றதை விட தமிழிசை சவுந்தரராஜன் இதை சொன்னாங்க. என்னன்னா, அண்ணாமலை போவார்னு சொல்ல, எல்லா மாநிலத்திலையும் நாங்க புதிய தலைவர் போடுவதற்கான வேலையில இருக்கிறோம் அப்படின்னு எப்ப சொன்னாங்கன்னா டெல்லிக்கு போகும்போது அவங்க சொல்றாங்க. அப்ப எல்லாருமே அப்ப இருந்து இந்த ஃபயர் பத்திக்க ஆரம்பிச்சு, ஓ அண்ணாமலையை நீக்க போறாங்க போல, அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கல, அதான் பொதுவா மாத்த போறாங்க, அதுலயே நீக்க போறாங்க, தமிழிசையே சொல்லிட்டாங்க தமிழிசையே சொல்லிட்டாங்கிறத பதிவு செய்யறாங்க. நீங்க பாஜகவை பற்றியும் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு அரசியலும் கவனிச்சிருப்பீங்க, டெல்லி அரசியலும் தெரியும், ஒரு தேசிய கட்சி எப்படி செயல்படணும். அண்ணாமலைக்கு பதிலாக புதிய தலைவர் வர வாய்ப்பு இருக்கா? நயினார் நாகேந்திரனா, வானதியா, எதுவும் ஒரு
தலைவர் மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு கூட்டம் வந்து அவங்க கட்சியிலேயே தயாராக இருக்கிறது. எப்படியாவது மாற்றணும். அதற்கு வந்து என்னென்ன வழிகளில் என்னென்ன பெட்டிஷன் போட முடியுமோ அந்த அத்தனை பெட்டிஷன்களையும் பாஜக இருக்கிறவங்களே போடுறாங்க.
போட்டுட்டு தான் இருக்காங்க.
அவருக்கே வந்து ஒரு கட்டத்தில் ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு ஏன்டா இங்கே வந்தோம், ஏன்டா மாநில தலைவர் பதவி ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டு மட்டும் இல்லாமல் நம்ம சுதந்திரப்படி இல்லையேன்னு சொல்லி அவரே சவுக்கில் அடிச்சுக்கிட்டார். வேற ஒன்றுமே கிடையாது.
ஓ, அதான் ரீசனா?
வேற என்ன இருக்கு?
எனக்கு இது தேவையா தேவையா அடிச்சுக்கிட்டாரா?
ஆனால் ஆமாம், நான் வந்து ஐபிஎஸ் படித்தேன், ஐஐஎம்ல படித்தேன், இப்போ எனக்கு வந்து இந்த உங்களை நம்பி வந்தேன். ஆனால் நான் வந்து நான் சொல்கிற ஜீவா வீட்லேயோ இல்லை நான் ஆசைப்பட்ட குபேந்திரன் வீட்லேயோ நான் ஆசைப்பட்ட இந்த தம்பி வீட்லேயோ ஐடி ரைடோ இடி ரைடோ நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் மச்சானுடைய பார்ட்னர் வீட்டில் நடத்துறீங்களே, அதுக்கு ஒரு அடி. நான் வந்து திமுக அமைச்சர் இன்னார் வீட்டில் இதெல்லாம் நடக்குது அதை போய் பிடிங்கன்னு சொன்னால் அதை விட்டுட்டு என்னுடைய அலுவலக ஊழியர் ஜோதிகுமார் வீட்டுக்கே வரீங்க, ஐடி ஆஃபீஸர்ஸ், அதுக்கு ஒரு அடி. இப்படியா ஒரு எது எதுக்கெல்லாம் தேவைப்பட்டதோ அவங்க அப்பா எவ்வளோ கனவோடு படிக்க வச்சிருப்பாரு, எவ்வளோ கனவோடு வந்து பிஎஸ்ஜி காலேஜில் வந்து சேர்த்தி படிக்க வச்சு ஒரு ஐஐஎம்ல சேர்த்தி அதுக்கப்புறம் ஐபிஎஸ்ல வந்த பிறகு எவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அந்த குடும்பப்பட்ட மகிழ்ச்சியில் வீணாக போயிட்டு அதுக்கு ஒரு அடி. ஸோ இப்படியா போயிட்டுருக்கு. இப்போ எனக்கு தெரிந்து மாற்றப்படுவாரா மாற்றப்பட மாட்டாருன்னு ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேலே தெரிஞ்சிடும். ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேலே இந்த மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாநில தலைவர் நியமனம் வந்துடும். அதிமுக கூட்டணி வருமா வராதா பாஜகவோட? இவர் சமீபத்தில் ரிபப்ளிக் டிவியில் அர்ணாப் கூட பேசும்போது சொல்றாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசியிருக்காரு. ஒரு 3 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை பேசி பேட்டியர், அதிமுக எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறார். அப்போ அதிமுக பிரச்சனை இல்லாதவர் ஒரு 8 மாசத்துக்கு முன்பு நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஏன் விட்டுட்டு ஓடினாரு, எது கூட்டணி இல்லைன்னாரு? அப்போ இவரோட நோக்கம் என்ன?
ஈரோடு கிழக்குலையும் கூட்டணி இருந்து இவரை கூப்பிடல, பிரச்சாரத்துக்கே கூப்பிடல.
இல்லை இந்த அவங்க ஆமா, அவர் எடப்பாடி வந்து அவருக்கு என்ன பிரச்சனைனா, அது அதிமுக முன்னாள் அமைச்சர் எங்களிடம் ரகசியமா பேசிக்கொண்டு நானும் இன்னொரு நிருபர் இருக்கிறோம், விட்னஸ் சொல்லிடுறேன், இன்னொரு நிருபர் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் சொல்லிடுறேன், முன்னாள் அமைச்சர் சொன்னது.
இவர் கர்நாடகத்துக்கு போயிட்டாரு.
ஒரு காலையில் ஃபோன் பண்ணி, என்னண்ணே ஈரோடு கிழக்குக்கு நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க அப்படிங்கிறார். ஆமாப்பா, எங்கள் கட்சி போட்டியிடுது, வாசன் வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாரு, போட்டியிட அவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஒரு வார்த்தை கூட எங்கிட்ட கன்சல்ட் பண்ணலையேண்ணே, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே. அன்னைக்கு எடப்பாடி முடிவு செய்திருக்கிறார், அதிமுக போட்டியிடுகிறது, அவங்க கேட்டு அறிவிக்கிறதுக்கு கூட்டணி கட்சியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
ஆமா, அவங்க கேண்டிடேட், கட்சி கேண்டிடேட்.
அப்ப என்ன மாதிரியான மனோநிலையில் அண்ணாமலை இருக்கிறார்?
அதுவும் பெரிய கட்சி அதிமுகவா பாஜகவா?
அப்போ சூப்பர் பாஸாக செயல்படணும். இந்த பிரச்சனையை தான் அன்னைக்கு எடப்பாடி உணர்ந்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் தெரிவித்தார். அதுலேருந்தே பிரச்சனை. அதுக்கப்புறம் அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜெயலலிதா குற்றவாளி சொன்னது, மதுரையில் அண்ணாவை பற்றி அவமானப்பட்டுன்னு பேசுனதெல்லாம் அதுக்கப்புறம். இந்த விவகாரத்தில் இருக்கும்போது இப்போ அதிமுக கூட்டணி மீண்டும் பாஜகவுடன் வர வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைவராக நீடிப்பாரா இல்லையா, இது முக்கியமான சங்கதி. இந்த விவகாரத்தில் பாஜக என்ன முடிவெடுத்தால் அது அண்ணாமலை ஏற்றுக்கொள்வார். அவர் இருந்து கொண்டே ஓங்கி ஒரு சரணாகதி. எங்க பிப்ரவரி 24, இன்னும் அதிகபட்சம் ஒரு 40 நாள் தான் இருக்கு.
சரி. ம். அம்மாட்ட அம்மா காலில்.
சமாதியில போய் விழுந்து அப்படியே இந்த வடிவேலு ஒரு படத்துல சமாதியில போய் விபூதிலாம் அடிச்சுக்கிட்டு பண்ணுவார்ல, அந்த மாதிரி காட்சியெல்லாம் கூட நடந்தாலும் நடக்கலாம்.
ம். ஆமா. ம்.
அவர் ஒன்று அப்புறம்
சவுக்கால் அடித்த காட்சியே தமிழ்நாட்டுக்கு புதுசு தானே.
பூசு அரசியல் தலைவர்.
ஒரு அரசியல்வாதி ட்ரெஸ் இல்லாம இப்படி
ஆமா, அப்போ இதெல்லாம் பூசிக்கிட்டு அதிமுக வந்து ஆட்சியை அமர வைப்பேன், இது சபதம், திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு மாறினாலும் மாறுவார். ஸோ எடப்பாடி இதை ஏற்றுக்கிறார்கள்னு எடப்பாடி தான் முடிவு பண்ணும். ஸோ அண்ணாமலை தலைவராக இருப்பாரா இல்லையா, அதிமுக கூட்டணி வருமா இல்லையா என்பதெல்லாம் போக போக தெரியும். ஒருவேளை அதிமுக கூட்டணி பாஜக வேண்டி விரும்பி வந்தால் அதிமுக நீங்க வந்து இவர் தலைவரை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நிபந்தனை வைத்தால் அதற்கும் பாஜக தலைமை தயாராக இருக்கும். அவருக்கு ஏதாவது ஒரு எலிவேஷன் கொடுத்துட்டு வேற ஸ்டேட் எங்கேயா போய் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒரு தலைவரை போடலாம், வாய்ப்பு இருக்கு.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் எனக்கு தெரிந்தவரை பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு மேல் இவர் தான் அண்ணாமலை தான் வருவார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா நான் கூட மாறுவார்னு நினைச்சேன். ஆனால் எனக்கு தெரிந்து நயினார்லாம் ஆசையில் இருக்கார், கடுமையான ஆசையில் இருக்கார்.
ஆமா, நயினார் நாகேந்திரன் பேர் தான் கொஞ்சம் அடிபடுது. நயினார் நாகேந்திரன்
அவர் என்ன சொல்றாருன்னா, என்னிடம் தலைவர் பதவி தாருங்கள், அதிமுக கூட்டணி கொன்றது என் பாடு உறுதின்ட்டார். எங்க மத்திய பாஜக கிட்ட.
அவருக்கு இயல்பாவே கெமிஸ்ட்ரி இருக்கும் ஏடிஎம்கேவோட.
ஆமா இல்லையே, முன்னாள் அமைச்சர் SP Velumani முதலில் ஒரு பத்திரிகையை கொண்டு போய் எடப்பாடி கிட்ட கொடுத்ததா, அவர் வீட்டு கல்யாண பத்திரிகை, அவர் வீட்டு கல்யாண பத்திரிகை சேலத்துல போய் வைத்ததாக ஒரு பத்திரிகை செய்தி படிக்கல.
திருநெல்வேலிக்கு போய் வச்சிருக்காரு.
திருநெல்வேலியில ஒரு அங்க ஊழியர் கூட்டம் ஒருங்கிணைப்பு மாநிலம் போல ஆலோசனை கூட்டம் நடத்தாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு போகிற SP Velumani அவர்கள் அங்க போய் பத்திரிகை வைக்கிறது கேட்டா என்னன்னா, என் மகன் திருமண அழைப்பை வைத்தேங்கிறார். அப்போ அவர் வீட்டு மகன் திருமண அழைப்பை வெளியே தருகிற நிகழ்ச்சியாக எது வைக்கிறார்? நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீங்க எனக்கு தலைவர் பதவி கொடுங்க, அதிமுக கூட்டணி உறுதிங்கிறாரு. நடக்குமான்னு தெரியாது,
இல்ல, அப்ப வேட்டி கூட கரை வேட்டி கட்டிய வேட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வச்சு கொடுத்தாரு மாதிரிலாம் சொன்னாங்க.
அது ஞாபகம் இல்லை. நான் செய்தி அடிப்படையில் வச்சு நான் விமர்சனம் வைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒருங்கிணைவு நடந்துருமா? ஆனா இபிஎஸ் அண்ணாமலை ஒருங்கிணைவு எவ்வளவு பெரிய சிக்கலோ அதை விட பெரிய சிக்கலா ஓபிஎஸ் தினகரன் இபிஎஸ் ஒருங்கிணைவு இருக்கு. அது சரியாயிருமா?
இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி வைக்கிற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக புரிஞ்சுக்கணும். வைப்பாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஏன்னா அதிமுக தொடர்ச்சியாக நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறோம், மீடியாவில் வேணுமெனே வந்து நீங்கள் விவாதத்துக்காக என்னவோ பேசுகிறீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால ஒருவேளை அமைகிற சூழல் அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எப்படியாவது கூட்டணிக்குள் வருவார், கட்சியில் சேருவாரா தெரியாது. பாஜக பெறுகிற இடங்களில் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு இப்படி இடம் கிடைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு செட்டப்பு நடக்கும்,
தாமரை சின்னத்துல நிக்கிற மாதிரி
தெரியாது, எதுவுமே நம்ம முடிவு செய்ய முடியாது. அவர் வந்து குக்கர் சின்னம் நிற்கலாம், இவர் தாமரை நிற்கலாம், அல்லது வேறு சின்னம் நிற்கலாம். ஒரு கூட்டணி கட்சிக்கு ஏதாவது வாய்ப்புன்ற அடிப்படையில் எடப்பாடி அங்கே ஓபிஎஸ்க்கு பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க, ஓபிஎஸ் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு கூட்டணின்ற அந்த ஒரு செட்டப்பில் போய் மாட்டிப்பாங்க.
அந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கு ஒருவேளை அமைஞ்சிச்சுன்னா அப்படின்னு. ஏன்னா இப்போ கூட மருது அழகராஜ் வந்து இபிஎஸ் தான் விமர்சிக்கிறாரு. அவர் திமுகவை விமர்சிப்பதை விட இபிஎஸ் பார்த்துட்டு சார் கொடநாடு கேஸ் இருக்கு ஞாபகம் இருக்கா சார், அது யார் சார் அப்படின்னு இப்ப கூட மருது அழகராஜ் அதை தூண்டி விடுறாரு.
அது ஒரு ட்வீட்டு பார்த்தேன் வரும்போது, பேட்டி வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்தேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி வேலை செய்யவில்லைன்னு எடப்பாடி கேட்குறாரு. கொடநாட்டில் சிசிடிவி ஆஃப் பண்ண சொன்னது யார் அந்த சார்னு கேட்குறாரு. அது மருது அழகுராஜுக்கும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இருக்கிற பிரச்சனை, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், நிறைய பேசிட்டோம். பட் மருது அழகுராஜ் ஒருவேளை அதிமுக இணைந்தாலும் கட்சியில் சேர மாட்டேன்ற கொள்கையில் இருக்கிற தெரியல. ஏன்னா தொடர்ச்சியாக எடப்பாடி அட்டாக் பண்றாரு. அது அரசியலில் வந்து திட்டி
அவர் இப்ப ஓபிஎஸ் கூட தானே இருக்காரு, ஓபிஎஸ் அணியில தானே இருக்காரு. இல்ல புகழேந்தி அவங்களாம் தனியா இருக்காங்களா?
இல்லை, எடப்பாடி இவர் திட்டுறதாலேயோ இல்லை இவர் அவர் திட்டுறதாலேயோ இணையக்கூடாதுன்னு இல்லை. நாளைக்கு என்ன வேணா வாய்ப்பு இருக்கு, சேரலாம், இல்லை வேறு கட்சியும் சேரலாம். ஆனால் இது வந்து எடப்பாடி அட்டாக் பண்ணுறது எப்படின்னா, இது ஒரு டைமிங்காக அட்டாக் பண்ணுறாரு. அந்த சிசிடிவி பற்றி கேட்குறீங்களே, இந்த சிசிடிவி யார் ஆஃப் பண்ண சொன்னது, யார் அந்த சார்னு, அது ஒரு நேரத்தை பார்த்து அடிக்கிற ஒரு கல் தானே.
இல்ல அது நான் இபிஎஸ்க்கு அகைன்ஸ்டா இன்னும் வெறித்தனமா இருக்காங்களே, இன்னும் துளி வீரியம் குறையாம இருக்காங்களேன்னு கேட்கிறேன்.
இல்லை, எனக்கு என்னன்னா, நீங்கள் இந்த வருஷத்துடைய கடைசி நெருக்கடியில் தேர்தல் வந்து 2026 மே மாதம், இந்த பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் ஒரு பெரிய பரபரப்பு இருக்கும்.
மருது அழகராஜ் ஓபிஎஸ்
அந்த பரபரப்புல எல்லாம் சேர்ந்துருவாங்க. அப்போ இருக்கிற சூழலில் இதெல்லாம் நம்ம பேச முடியாது. எல்லாம் இப்போ யாரோட யார் கூட்டணி, எத்தனை சீட்டு பேரம், யார் எந்த கூட்டணி வெளியேறுமா உள்ளே இருக்குமான்ற தகராறுல இருக்கும்போது இவங்கள உள்ளே சேர்ந்துருவாங்க, நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் போய் ரஜினியை சந்திச்சுட்டு வந்தாரு. ஓபிஎஸ் வந்து பாஜகவோ பிரிவுல இருக்கிறாரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினி போய் எடப்பாடியோட ஜானகி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ரெட்டலை யார் கையில இருக்கோ அவங்க தான் பிரம்மாஸ்திரம்னு பேசினாரு. இப்போ ஓபிஎஸ் வந்து ரஜினியை சந்திக்கிறாரு, சந்திச்சுட்டு மரியாதை நிமித்தமான சந்திப்புங்கிறாரு. அப்ப எல்லாரும் ரஜினியை திருப்பி டார்கெட் பண்றாங்களோ, கொண்டு வராங்களோ? ஏன்னா இடையில திமுகவுடைய மேடைகளெல்லாம் ரஜினி போய்கிட்டு இருந்தாரு. இப்ப பார்த்தா திடீர்னு ஓபிஎஸ் சந்திக்கிறாரு. அப்ப ஏதோ ஒரு பிளான் பண்றாங்களோ, ஒரு பெரிய அணியை கட்டமைக்க ரஜினி வச்சு பிளான் பண்றாங்களோ? முதல் விஜயை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப திருப்பி ரஜினி சீனுக்கு வராரோங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ரஜினி வந்து இந்த அதிமுக பாஜக எல்லா கூட்டணியும் விஜய் எல்லா கூட்டணியும் இணைப்பதற்காக ஒரு முடிவெடுக்கிறார், அல்லது மத்தியஸ்தராக இருக்கிறார், அல்லது ஏதோ பின்னாடி இருந்து செயல்பட, நான் ஏற்றுக்கல. ஏன்னா ஏற்கனவே ஒரு பட்டதெல்லாம் போதும். அவர் அரசியலுக்கு வருவதாக சொல்லி பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கட்சி தொடங்குவதாக சொன்ன அவர் பின்னாடி இருந்து இயங்கிய நபர்கள் யாருன்னு நமக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சமீபத்தில் திமுகவுடைய அமைச்சர் ஏவ வேலு புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய அரசியல், அதற்கு விழுந்த அடி, இதெல்லாம் பார்த்துட்டு இனி அரசியலே பேச மாட்டேன்ற மனநிலையில் இருக்கார். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டான்னு நான் நம்புறேன். இவங்க போய் பார்த்துக்கிட்டு நான் அரசியல் இருக்கிறேன் என்பதற்காக ஓபிஎஸ் செய்ய தந்திரம் தான், வேற ஒன்றும் இல்லை. புத்தாண்டு அன்னைக்கு நடக்கும்.
இல்ல, அதுக்கு பிஜேபி அஜெண்டா இல்ல, இருக்க வாய்ப்பு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ரஜினி திரும்ப இறங்கவே மாட்டாருங்க. பாவங்க, பாவம் ரஜினி,
வர வாய்ப்பு இல்லை.
பாவம் ரஜினி. இதில் இறங்கினாருன்னா அசிங்கப்பட்டுருவாரு.
ம்
ஏன்னா நான் ஒரு பெரிய பவர்ஃபுல் மேனு, வெற்றிடம் இருக்கிறது, அதை நிரப்புவேன்னு சொன்ன ரஜினி பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இப்போ இந்த மாதிரி திமுக எதிராக ஒரு கூட்டணி அமைப்பதற்கு இவர் வந்து ஒரு கருவியாக இருப்பார், இல்லை பின்னாடி இருந்து இயங்க வர்றா, நான் ஏற்றுக்கல, நம்பலை.
ம். அதனால விஜய் வருவாராங்கிறது உறுதியா தெரியாது. ஆனா ரஜினி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லிடுறீங்க நீங்க.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ரஜினி வந்து அரசியலுக்கு வரமாட்டார்னு பல டிவி டிபேட்டில் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, அவரே அரசியல் வராத போது திரும்ப போய் ஒரு அரசியல் இறங்கி அவமானப்பட தயாராக இருக்க மாட்டார்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் பட்டது அதிகம், அரசியலுக்கு வராமலே பட்டு விட்டார். அப்புறம் ஒரு திமுக மேடையில் பேசி துன்பப்பட்டு விட்டார். அதனால வந்து அரசியல் என்பது சும்மா நீங்க போற போக்கில் டீல் பண்ற விஷயம் அல்ல. ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு, உடல் நலம் நன்றாக இருக்கிறது, அவர் ஒரு படம் நடித்து கொண்டிருக்கிறார், பணம் வந்து கொண்டிருக்கிறது, சொத்து சுகங்கள் வாங்கி போட்டு கொண்டிருக்கிறார் தன்னுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்காக. நன்றாக இருக்கட்டுமே, பாவம்.
கண்டிப்பா 2026 கூட்டணி எப்படியெல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்திலிருந்து, பத்திரிகையாளர் பார்வையிலிருந்து, உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வர்ல இருந்தும் எப்படிலாம் போக வாய்ப்பு இருக்கிறது, என்னெல்லாம் காட்சிகள் மாறும், அதற்கு பின்னணி என்ன, டெல்லி என்னெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி.